கடையை நம்ம சூலூர்க்கே மாத்திரலாம் நினைக்கிறேன் கடையை மாத்த போறியா அட கண் அடிச்சா வராம போங்க போல கையை பிடிச்செழுத்தா மட்டும் வந்துடறவா போற சொல்றா அட பேந்த பேந்து முடிக்கிறியா அட கண் அடிச்சா வராம போகும் போல கைய பிடிச்சி மட்டும் வந்துடவா உனக்கு என்ன வேலை சொன்ன உனக்கு உலக வேலை செய்ய முடியாதா இது கவுண்டர் தாங்க மருந்து திண்ணறு கொடுத்தார் கவுண்ட திண்ணறு வந்திருக்கிறப்பா